இது நம்ம Don State Technical University, ரோஸ்டோவில் இருக்க மிக பழமையான யூனிவர்சிட்டிகளில் இதுவும் ஒன்று. ரோஸ்டோவில் வந்துட்டு Rostov State Medical University, South Russian Federal University, Don State Technical University இருக்குது. இந்த யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இன்ஜினியரிங், not only engineering இது மட்டும் இல்லை, ஐடி ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டினரி சயின்ஸ் இருக்குது. இந்த university வந்து சிட்டியோட சென்டரில் இருக்குது. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த university வந்துட்டு பெரிய கேம்பஸ், கேம்பஸ் வித் பார்க். அந்த பார்க்குள்ளே வந்துட்டு university hostel இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, African students, Sri Lankan students, Bangladeshi, Pakistanis, நிறைய கண்ட்ரிலேருந்து வந்து படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது அறுபது வருடங்களாக வந்துட்டு ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரைனிங் பண்ணி அனுப்புகிறாங்க இந்த Don State Technical Universityலேருந்து. மேற்கொண்டு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சிட்டியோட சென்டரில் இருக்கனால பெரிய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து சிட்டிக்குள்ளே எங்கே போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த யூனிவர்சிட்டியோட முகப்பை மட்டுமே பாருங்கள், இது எப்போ கட்டினதுன்னு பாருங்கள், எல்லாமே இருக்கும். இது வந்து இந்த இடத்துல வந்துட்டு.